தகவல் அறிவோம் தொடரில் இன்றைக்கி ஒரு புது விஷயத்தை பார்க்க போகிறோம். சூடோ எபிட்ரின் அப்படின்ற ஒரு போதைப் பொருளை கடத்தி டெல்லியில் ஒரு மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க. அந்த மூ அந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். டெல்லியில் என்சிபி, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ, அந்த போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு, அந்த போலீஸும் டெல்லி ஸ்பெஷல் டீமும் டெல்லியில் இருக்கிற பசாரி தாராப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு கொடவுனை வந்து சோதனையிடுறாங்க. அங்கே ஒரு ஐம்பது கிலோ சூடோ எபிட்ரின் அப்படின்ற ஒரு கெமிக்கல், அது வந்து மெத்தமைட்டின் அப்படின்ற மெத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது உலகம் ஃபுல்லாக இருக்கிற பெரிய வகையான ஒரு போதைப்பொருள். அதில் அதோடைய மெயின் சப்ஸ்டன்ஸ் வந்து இது இது வந்து மாட்டுது. ஐம்பது கிலோ மூணு பேர் மாட்டுறாங்க. அந்த மூணு பேருமே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இந்த விவகாரம் சம்மந்தமாக அந்த மூணு பேரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இந்த சோதனை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு இங்கே வந்து இந்தியாவிலேருந்து அதிக அளவில் இந்த தேங்காய் தேங்காய் வந்து துருவி அது ஒரு உணவு வகையாக மாற்றி வருது. இங்கேருந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூடோஎபிட்ரின்ற அந்த ஒரு கெமிக்கல் வந்து கலந்து அனுப்புகிறாங்க. அதன் மூலமாக ஒரு கடத்தல் நடக்குது அப்படின்னு நியூசிலாண்டும் ஆஸ்திரேலியாவும் இந்தியாவுக்கு தகவல் சொல்கிறாங்க. இது ஒரு பார்ட் இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது என்சிபி இது சம்மந்தமாக தேடலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவுடைய டிஇஏ அப்படின்னு அங்கே இருக்கிற என்சிபி மாதிரி ஒரு ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஏஜென்சி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க, ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு. என்னென்னா, இந்த மாதிரி டெல்லியில் இப்போ நம்ம சொன்ன அந்த பகுதியில் இங்கேருந்து தான் கடத்தல் நடக்குது, செக் பண்ணிக்கங்க அப்படின்னு தகவல் கொடுக்குறாங்க. கடந்த பதினஞ்சாந்தேதி என்சிபி நார்கோட்டிக் பீரோவும் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோவும் டெல்லி ஸ்பெஷல் செல் போலீஸும், அது வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வரும், அவங்க வந்து அந்த குடோனை வந்து சீஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஐம்பது கிலோவும் மூணு பேர் சிக்கிறாங்க. இந்த ஐம்பது கிலோ இது வந்து ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தை மதிப்பில் ஒன்றரை கோடி ரூபா. அப்போ ஐம்பது கிலோ கணக்கு போட்டுங்க. அந்த மூணு பேர் வந்து பிடிச்சதில் அவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் அவங்களுடைய முக்கிய மூளையாக செயல்பட்டவர் jaffer sadiq அப்படின்ற ஒரு அப்படின்ற தகவல் வருது. ப்ளஸ் jaffer sadiq அவங்களுடைய சகோதரர்கள் அப்படின்ற தகவலை வந்து வெளியிடுறாங்க. அவங்கள வந்து அதாவது அந்த பதினஞ்சாந்தேதி பிடிச்சாலும் இந்த விசாரணை இதெல்லாம் வந்து நேற்று தான் இந்த விவகாரம் வெளியில் வெடிக்குது. வெடித்த உடனே இந்த jaffer sadiq யார் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். கிட்டத்தட்ட நாலு படத்தை எடுத்திருக்காரு. திமுகவுடைய மேற்கு மாவட்ட அயலக பிரிவு செயலராக, துணைச் செயலராக இருக்கிறார், நிர்வாகியாக இருக்கிறார் அப்படின்ற தகவல். நேற்று அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் எதுவுமே இல்லை, டைரெக்டாக டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதற்கு பிறகு தான் இந்த விவகாரம் சூடு பிடிக்கிறது. இப்போ இந்த விவகாரத்தில் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி jaffer sadiq அந்த அவருடைய பிரச்சனையில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் ட்ரக்ஸ் என்ன என்னென்ன பயன்படுகிறது, ட்ரக்ஸ்லாம் என்னென்ன வகையான ட்ரக்ஸுகள் இருக்கிறது, இதில் எந்தெந்த வகையில் கடத்துகிறாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த இது காணொலி. பொதுவாக போதைப் பொருட்கள் இந்த மாதிரி ட்ரக்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கைனு, ஹெராயின், கஞ்சா, கஞ்சா நம்ம நாட்டில் பிரதானமான ஒரு இது, கேட்டமைன், மெத்தபெட்டமைன், அதான் மெத்துன்னு சொல்லுவாங்க. அந்த இந்த மாதிரி விஷயங்கள் தான் உலக அளவில் பெரிய அளவில் ட்ரக்ஸாக பயன்படுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மெத்தபெட்டமைன்றது வந்து மெத்து, இதுக்கு அடிமையானவங்க வந்து கிட்டத்தட்ட கடைசி நிலமை பார்த்திங்கன்னா ஒன்று அவங்க வந்து மனப்பிறழ்வு, சு சுத்தமாக வந்து கிட்டத்தட்ட மனநல பாதிப்பு உள்ளாவாங்க. அப்படி இல்லைன்னா உயிரிழக்கிற அளவுக்கு பிரச்சனை ஆகும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டமைனில் அடிக்ட் ஆன மேத்யூ பெரி அப்படின்ற ஒரு அமெரிக்கன் ஆக்டர் உயிரிழந்தது பெரிய அளவில் உலகம் முழுவதும் செய்தியாச்சு. அவர் ஒரு ஹாலிவுட் ஆக்டரு. அவர் பா பாத் டேப்பில் வந்து அவர் இறந்து கிடந்தார். இந்த அதிகமாக மெத்து யூஸ் பண்ணதுனால நடந்த இது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களை எப்படி உபயோகப்படுத்துகிறாங்க, ரெண்டு வகையான டைப்பில் சொல்கிறாங்க. ஒன்று வந்து எல்சிடி, அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இந்த சின்ன ஸ்கொயராக இருக்கும், உள்நாக்கில் வச்சா அப்படியே சும்மா ஜிவ்வுன்னு ஏறும். ஒரு வடிவேல் படத்தில் கூட மயில்சாமி சொல்லுவார், நடுநாக்கில் வச்சா போதும் சின்ன மாத்திரை ஜிவ்வுன்னு ஏறும் அப்படின்னு. அந்த இதுதான் அந்த எல்சிடின்னு சொல்லுவாங்க. அது பெரிய அளவில் இப்போ சென்னையில் கூட அந்த மாதிரி எல்சிடிகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து எம்டிஎம்ஏ, எக்ஸ்டாசி அல்லது மாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் இந்த மெத்து, மெத்தமெட்டமைன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், கஞ்சா மற்ற இதெல்லாம் வருது. அதே மாதிரி இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா மெத்தபெட்டமைன்றது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெத்து, அந்த அனஸ்தட்டிக்கு, இந்த மயக்க மருந்தாக பயன்படும். கேட்டமைன், கஃபைன், கஃபைன்னா உங்களுக்கு இந்த காஃபியில் வரும்ல கா கஃபைன், அதோடைய ஒரு வடிவம் அது. அதே மாதிரி டயட் ட்ரக்ஸு, உடல் இளைப்பு மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க. இருமல் மருந்து, காஃப் சிரப்பு, அந்த அதில் இருக்கிற அந்த போதை இதுவும் பயன்படுத்துறது, ஹெராயின், கொக்கைன், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்கசி, மெத்தம்பெட்டைன் சொல்கிற அந்த மெத்து தான் வந்து இந்தியாவில் அதிகமாக கடத்தப்படுது. இதில் வந்து என்னென்ன வகைகள் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து காஃப் சிரப்பு, காஃப் சப்ளிமெண்ட்டு, இன்னொன்று வந்து ஏஞ்சல் டஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த பவுட்ரு வகையாக இருக்கிறது, அது ஒன்று. ஆக்சி, இந்த ஓபியம்லாம் வந்து ஆக்சி வகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜிக் மஷ்ரூம் அப்படின்றதும் ஒரு வகை வந்து அதிகமாக கடத்தப்படுற போதைப் பொருட்களில் அந்த வகைகளில் ஒன்று. இந்தியாவில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா ஹெராயின், கொக்கைனு, இந்த மெத்து, கஞ்சா, ஒப்பியம், இது எல்லாமே இந்தியாவில் வந்து அதிகமாக இதாகுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மெத்து தான் அதிகமாக டீனேஜர்ஸ் அதிகமாக பயன்படுத்துறது பார்த்தா அந்த மெத்துன்னு சொல்கிற அந்த ட்ரக்கு தான் அதிகமாக டீனேஜர்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து ஒரு மூணு நாலு வகை இருக்குது எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு. ஒன்று பவுடராக்கி நீங்கள் சினிமாலாம் பார்க்கலாம், மூக்கில் அப்படியே உறிஞ்சுவாங்க. இன்னொன்று வந்து சிகரெட்டில் மாதிரி புகைக்கிறது, மூணாவது இன்ஜெக்ட் பண்ணுறது. இதில் மூக்கில் இந்த புகைக்கிறதுலாம் வந்து நுரையீரல் உள்ளுறுப்புகளை கடுமையாக பாதிக்கும். இன்ஜெக்ட் பண்ணுறதுல வந்து பார்த்தா எய்ட்ஸ் மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. பெரும்பாலும் இன்ஜெக்ட் பண்ணுறது தான் அதிகமாக இதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதும் ஒரு ஆய்வு சொல்லுது. இப்போ இந்த மாதிரி போதைப் பொருட்களை பயன்படுத்துறதுனால என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, ஹார்ட் பீட் அதிகமாகும், உடம்புடைய உஷ்ணம் ஹீட் அதிகமாகும், உடல் இளைக்கும், ஒரு மாதிரியான மனநிலையில் அப்படியே இருப்பாங்க. கனவு உலகம்னு சொல்லுவாங்க, இலுனேஷன் இதுன்னு, அந்த மாதிரி கல கனவு உலகத்தில் இருப்பாங்க. இதோடைய எக்ஸ்ட்ரீம் வகை தான் கிட்டத்தட்ட மனப்பிறழ்வு, மனநலம் பாதிக்கிறது, இது போகிறது, இல்லாவிட்டால் மரணம், இந்த மாதிரியான நிலை தான் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறதுல இறுதியாக நடக்கிறது. jaffer sadiq பிரச்சனையில் பார்த்தா என்சிபி, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ, இது வந்து அவங்கள கைது பண்ணியிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தல்லாம் வந்து ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் சாதாரணமாக இருந்தது. இதுக்கான ஒரு தனி சட்டம் கிடையாது. எனக்கு என்னென்னு விற்றுக்கிட்டு இருக்கிறது, எனக்கு என்னென்னு கடத்துறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. இந்த போதைப் பொருள் கடத்தல் இது எல்லாமே வந்து ஒவ்வொரு நாட்டையுமே வந்து அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்கிறது. அந்த நாட்டில் இருக்கிற நடவடிக்கைகளில் இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலிமா கிடைக்கிற பணம் மூலியமாக குற்றச் செயல்களில் ஈடுபடுவது, தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவது, ஆயுதம் வந்து வாங்குவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பல நாடுகளை பாதித்தப்போ யூஎன் வந்து ஒரு கன்வென்ஷன் வந்து பண்ணுறாங்க. அதாவது இந்த பிஎம்எல் ஆக்ட் மாதிரியே எப்படி மணி லாண்ட்ரி மூலமாக அந்த பணம் வந்து ஹவாலா, அந்த மணி லாண்ட்ரி இதில் வந்து இந்த பணம் வந்து எப்படி ஒவ்வொரு நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்குது, அதற்கு எதிராக இந்த பிஎம்எல் ஆக்ட் வந்ததோ எல்லா நாடுகளும் சேர்ந்து கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள்னால ஒவ்வொரு நாட்டுடைய பொருளாதாரம், அந்த நாட்டுடைய அமைதி, அந்த நாட்டுக்கு எதிராக ஆயுதங்களை வாங்குவது, இந்த மாதிரி தீவிரவாத குழுக்கள் செயல்படுறதுக்கு வசதியாக இந்த பணம் பயன்படுவது, இப்படி பல்வேறு விதங்களை தடுப்பதற்காக அந்த யு யுஎன் கன்வென்ஷனில் உலக நாடுகள் அனைத்தும் ஒப்புக்கொண்டு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அந்த சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கையெழுத்தாவது, இந்தியாவும் அதில் கையெழுத்து கையெழுத்து போடுறாங்க. இதன்படி N D P S act nineteen eighty five இயற்றப்படுது இந்தியாவில். இதற்கு கீழே வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறது, வச்சிருக்கிறது, பயன்படுத்துறது, விற்பனை செய்கிறது, அதுக்கு உடந்தையாக இருக்கிறது, நாடு விட்டு நாடு கடத்துறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு பல்வேறு வகையான தண்டனைகள் இந்த ஆக்டு கீழே, அதாவது சாதாரண கைது நடவடிக்கை இல்லாமல் இந்த என்டிபிஎஸ் ஆக்டு கீழே இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில், ரெண்டாயிரத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி பதினாலில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிட்டத்தட்ட நாலஞ்சு முறை அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க இந்த என்டிபிஎஸ் ஆக்டில். இந்த என்டிபிஎஸ் ஆக்டில் வந்து போதைப் பொருள் வைத்திருக்கிற ஒருத்தர் கைதாகிறாரு, முதல் முறை கைதாகிறாருன்னா அதற்கு உரிய குற்றங்கள், தொடர்ச்சியாக கைது கைதாகிறார், தொடர்ச்சியாக இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலோ இல்லை வச்சிருக்கிறது இந்த மாதிரி விஷயம் கைதாகிறாரு, தொடர் குற்றங்கள் ஈடுபடுறாருன்னா வழக்கமாக கொடுக்குற தண்டனை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் போதைப் பொருள் இதில் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு மினிமம் டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தொடர் குற்றங்களில் ஈடுபட்டால் பதினைந்து ஆண்டுகள், அதாவது எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இருபது வருஷம் அப்படி வரைக்கும் போகும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் பெயிலபிள் அரெஸ்ட்டு தான். பெரும்பாலும் இந்த கைதிகள் எதுக்குமே ஜாமீன்றது சாதாரணமாக கிடைக்காது. கிட்டத்தட்ட அந்த பிஎம்எல் ஆக்ட் மாதிரி தான் என்டிபிஎஸ் ஆக்டும் வந்து வலுவான சட்ட இது சரத்துக்களுடன் இருக்குது. சில குற்றங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக அந்த குற்றத்துடைய தன்மையை பொறுத்து மரண தண்டனை வரைக்கும் இந்த சட்டத்தின் கீழே விதிக்கப்படுது. இதில் வந்து பெரிய அளவில் இந்தியாவில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக தெரியல. ஒருவேளை இனிமேல் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கணக்கெடுத்ததில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறு கிலோ போதைப்பொருள் பிடிபட்டிருக்குது. இதில் ninety percent ninety nine percent இந்த மெத்துன்னு சொல்கிற இந்த போதைப்பொருள் தான் அதிகமாக இந்தியாவுக்குள்ளே கடல் வழியாக தான் உள்ளே வருது அப்படின்னு பார்க்குறோம். கடைசி அஞ்சு வருஷத்தில் இந்த மெத்து அதிகபட்சமாக மாட்டினது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு கிலோ சிக்கியிருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி மூணில் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஹையஸ்ட்டாக கிட்டத்தட்ட நாலு டன்னு ஹெராயின் கொக்கைன் மொத்தமாக அந்த மாதிரி பிடிபட்டிருக்குது. இந்தியாவிலேயே அதாவது கடந்த ஆண்டு தான் மிகப்பெரிய அளவில் அந்த போதைப் பொருள் பிடிபட்டதுன்னு சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிகப்பெரிய அளவில் இந்த மெத்து மாட்டுச்சு. இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பிடிபட்டது மெத்து பிடிபட்டதுன்னு பார்த்தா போன வருஷம் ஜூன் மாதம் நேவியும் ஆன்டி ட்ரக்கு ஏஜென்சியும் சேர்ந்து இந்த சோதனை நடத்துனாங்க. அரபிக்கடலில் கொச்சின் கிட்ட சிக்கிச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோ மெத்து மாட்டுச்சு. அதோடைய மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா. இவ்வளோ பெரிய அது வந்து ஒரு கப்பல், அதோட துணை கப்பல் நாலு கப்பல் இருக்கிற ஒரு பெரிய ஒரு இதை வந்து மடக்கி பிடிச்சாங்க. மிகப்பெரிய ஆப்ரேஷன் அரபிக்கடலில் நடந்தது. இந்த ஆப்ரேஷன் பார்த்தா இது பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு கடத்தி வரும்போது கிடைச்ச தகவலில் பிடிச்சாங்க. இந்தியாவிலே பிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களை கையில் எவ்வளோ வச்சுருக்கலாம் அப்படின்றதுக்கு தனித்தனி ஒவ்வொரு போதைப் பொருளுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்குது, அதற்கேற்ற தண்டனையும் இருக்குது. நீங்கள் மினிமம் ரெண்டு கிராம் வரைக்கும் வச்சுருந்தா சொந்த உபயோகம் அப்படின்றதுல அதற்கேற்ற மாதிரி தண்டனை உண்டு. ஒரு கிலோ அப்படி வச்சுருந்தீங்கன்னா அதற்கு மிக கடுமையான, அது வந்து கமர்ஷியலாக மாறிடும். நீங்கள் விற்பனைக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு கமர்ஷியலாக மாறும், அதற்கு தண்டனை கூடுதல். இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே இருக்குது. சில இதெல்லாம் பார்த்தா ஐம்பது கிராம் வச்சுருந்தாலே அது கமர்ஷியலாக மாறிடும். சிலது பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சுருந்தாலே அதுவும் பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த போதைப் பொருட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சிக்கினது, jaffer sadiq சிக்கினது வந்து இந்தியாவிலிருந்து வெளியில் கடத்துறது இந்த வகை. இது வந்து தனி வகை, அதை பற்றி பின்னாடி பேசுவோம். பொதுவாக இந்தியாவுக்கு சவாலாக சிக்கலாக இருக்கிறதுன்னு பார்த்தா ரெண்டு டைப்பு சொல்கிறாங்க. ஒன்று வந்து கோல்டன் ட்ரையாங்கிள். இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் வந்து பார்த்திங்கன்னா China, Laos, Thailand, Burma. China, Laos, Thailand, Burma இந்த இதில் இருந்து இந்தியாவுக்குள்ளே கடத்தப்படுது. கொக்கைனு, ஹெராயினு, இந்த மெத்து, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமாக கடத்தப்படுது. இது எப்படி உள்ளே வருதுன்னா வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லுவோம், அந்த சைனா ஒட்டி இருக்கிற அந்த பார்டர் ஸ்டேட்டு, அங்கே அது வழியாக வருது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மியான்மர் வழியாகவும் உள்ளே கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா கடல் வழியாகவும் வங்கக்கடல் வழியாக வந்து உள்ளே வர்றதுக்கான வழியும் பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு வகை பார்த்திங்கன்னா கோல்டன் கிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தா அந்த காஷ்மீருக்கு அந்த சைடு இருக்கிற ஈரான், ஈர ஈரான், பாகிஸ்தான், ஆப்கான் இங்கேருந்து கடத்தப்படுது. இது வந்து பெருமளவு பார்த்தா ஓபியம் தான் கடத்துகிறாங்க. இது எப்படி கடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா பஞ்சாப், ஹரியானா, குஜராத்து, காஷ்மீர் இது வழியாக உள்ளே கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கடல் வழியாக, அரபிக்கடல் வழியாகவும் உள்ளே வருது. அந்த மாதிரி வந்த ஒரு இதுதான் கடந்த வருஷம் பிடிச்சது. நான் சொன்ன அந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா மதிப்புள்ள அந்த மெத்து. இது மாதிரி இந்த நாட்டுகளுக்குள்ளே இருந்து தயாரிக்கப்பட்டு இது பெருமளவில் உள்ளே வர்றது நாட்டுக்குள்ளே அமைதியை கெடுப்பதற்கும் தீவிரவாதிகளுடைய செயல்பாடுகளுக்காகவும் ஆயுதம் வாங்குறது, இன்னும் பல்வேறு குற்றச் செயல்களுக்காக இந்த மாதிரி ஆயுதங்கள், இது இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இந்தியாவுக்குள்ளே கடத்தப்படுது. இதில் பெரிதும் பாதிக்கப்படுறது பஞ்சாப், ஹரியானா, இந்த அந்த எல்லைப்புற அந்த ஸ்டேட்டுகள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதாவது அதிகமாக மியான்மர்லேருந்து எயிட்டி பர்சன்ட் ஹெராயின் வந்து கடல் வழியாக யூகே, யூஎஸ்ஸு, சைனா இந்த மாதிரி நாடுகளுக்கு கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இதில் கடல் வழியாகவும் இல்லாமல் இந்தியா வழியாக லாவோஸ், வியட்நாம், தாய்லாந்து இந்த கடல் வழியாகவும் இந்த போதைப் பொருட்களை வந்து கடத்துகிறார்கள். இதுவும் வந்து அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மியான்மர்லேருந்து இந்தியாவுக்குள்ளே அதிகமாக கடத்தப்படுது அப்படின்னு ஒரு தகவல் பார்த்தோம். இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, மியான்மர் இந்தியா வந்து கலாச்சார ரீதியாக ஒன்றுபட்டு இருந்த நாடு, பிரிட்டிஷ் காலத்தில் ஒன்றுபட்டு இருந்த நாடு, இங்கே இருக்கிற அந்த மக்களும் வந்து கலந்து வாழ்ந்த ஒரு நாடு அப்படின்ற அடிப்படையில் இன்றைக்கும் பதினாறு கிலோமீட்டர் வந்து இந்தியாவுக்குள்ளே அவங்க வரலாம், ரெண்டு வாரம் தங்கலாம், அதே மாதிரி இங்கேருந்து போகலாம் அப்படின்னு ஒரு இன்றைக்கும் ஒரு சலுகை இருக்குது. இதை அதிகமாக பயன்படுத்தி இந்த மாதிரி போதைப் பொருட்கள் அதிகமாக கடத்தப்படுவதாக தகவல் வந்திருக்குது. அதை வந்து மத்திய அரசு சமீபத்தில் இந்த சலுகையை ரத்து செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த போதைப்பொருள் கடத்தலை தடுப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு இது பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன கோல்டன் கிரசன்ட்டு, ஆப்கான், ஈரான், பாகிஸ்தான் இங்கேருந்து கடத்தப்படுற அந்த போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட்டு அரபிக்கடல், வங்கக்கடல் மூலயமா உள்ளே கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகிருக்குது. கோல்டன் கிரசன்ட்டுடைய மேஜர், அந்த ட்ரக்குடைய மேஜர் வந்து ஒப்பியம், அதுதான் அதிகமாக கடத்தி உள்ளே கொண்டு வந்த பட் கொண்டு வரப்பட்டு விற்கப்படுது. தீவிரவாத செயல்களுக்கு அதிகமாக இந்த பணம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது ஒரு தகவல். பொதுவாக நமக்கு இந்த ட்ரக்ஸு கடத்தப்படுறதெல்லாம் பார்த்தா கப்பலில் கடத்துறது, கடல் வழியாக கடத்துறது, இல்லை இந்த எல்லைப்புறம் வழியாக, இப்போ மியான்மர் சொன்னேன், பஞ்சாப் வழியாக, இப்போ பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப் வழியாக, ஆப்கானிஸ்தான்லேருந்து உள்ள இது மாதிரி எல்லைகள் மூலியமாக உள்ளே கடத்துறது அப்படின்லாம் சொல்கிறோம். இது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு வகையில் ரொம்ப வித்தியாசமாக கடத்துகிறாங்க. எல்லைப்புறங்களில் பார்த்திங்கன்னா ட்ரோனில் வந்து கட்டி உள்ளே அனுப்புறது, அதன் மூலிமா கடத்துகிற ஏற்பாடுகள் நடக்குது. இதில் வந்து டிஜிட்டல் டூல் அப்படின்னு யூஸ் பண்ணுறது, டார்க் வெப் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நவீன வடிவத்துக்கு இவங்க வந்து மாறிட்டாங்க. அதிகமாக வந்து நார்கோட்டிக்கு வந்து கப்பல் மூலிமா பாகிஸ்தான்லேருந்து வருது அப்படின்னு சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி பார்டர் ஏரியாவில் ட்ர ட்ரோன் மூலிமா கடத்துறது இது இல்லாமல் இந்த டார்க் வெப்புன்னு சொன்னோன்னா இதில் வந்து அதிகமாக இன்டலெக்சுவல்ஸ் ஈடுபடுறாங்க. அதாவது கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சவங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸு, அப்புறம் வந்து இந்த அனலிஸ்ட் அனலிட்டிக்ஸ் படிக்கிறவங்க, இந்த மாதிரி அதிகமாக கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறவங்க, இன்டலெக்சுவல்ஸ் வந்து இந்த விஷயங்களில் பண்ணுறாங்கன்னு சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பெரிய டீமை வந்து என்சிபி பிடிச்சாங்க. அதில் ஒரு என்சிபி அதிகாரியும் இருந்தார். இது இல்லாமல் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் ஒருத்தரும், கம்ப்யூட்டர் இன்ஜினியரு, எம்பிஏ பட்டதாரிகள், இந்த மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு பேர் மாட்டினாங்க. இது வந்து இவங்க வந்து டார்க் நெட்டை யூஸ் பண்ணி இந்த இது கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இவங்களை பிடிச்சதன் மூலிமா மிகப்பெரிய மூன்று பெரிய நிறுவனங்களை வந்து என்சிபியால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. பெரிய அளவில் அவங்க வந்து இந்த கடத்தலை வந்து தடுத்தாங்க. இந்த மூணு பெரிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தா டிஎன்எம் அப்படின்ற ஒரு ட்ரக் மார்க்கெட்டு, அப்புறம் டிஆர்ஏடி, அதுக்கப்புறம் ஓரியண்டல் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு இது. இந்த மூன்று பெரிய நிறுவனங்கள் வந்து இந்திய இந்தியாவுக்குள்ளே இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது தெரிஞ்சுது. ரொம்ப சாமர்த்தியமாக அந்த டார்க் வெப்பை யூஸ் பண்ணி பெரிய அளவில் இவங்க கடத்தல் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது தான் தகவல். இந்த மாதிரி இந்த டார்க் வெப்பில் வந்து இவங்க எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பா பார்க்கும்பொழுது இந்த விசாரணையில் கூடுதல் தகவல் என்னென்னா, ரெஸ் ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ் இன்டர்நெட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யாரும் வந்து அந்த இதில் வந்து சாதாரணமாக போயிட முடியாது. அதுக்கு அந்த restricted access internet chat room அப்படின்றது வந்து அது ஒரு தனியான ஒரு வகை. அதில் வந்து இவங்க ஆக்சஸ் நம்பர்லாம் வச்சுக்கிட்டு அதன் மூலிமா தகவல்களை பரிமாறி போதைப் பொருளை கடத்திருக்காங்க. இது வந்து யாருமே வந்து சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு தனியாக ஒரு பயிற்சி வேணும். இவங்களுடைய இவங்களை இந்த மாதிரி பிடிச்சதன் மூலியமாக தான் இந்த தகவல்லாம் வந்து அதுக்கு பிறகு தான் தெரிய வருது, இந்த மாதிரி வகைகள்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சேட்டலைட் ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க. சேட்டலைட் ஃபோன் பெரும்பாலும் அரசு அரசு சார்ந்தவர்கள் இல்லை முக்கிய பாதுகாப்பு இது இந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. இவர்கள் கையிலையும் சேட்டலைட் ஃபோன் வந்துருது. சேட்டலைட் ஃபோனை வந்து சாதாரணமாக இடைமறித்து கேட்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க அழகாக பயன்படுத்திக்கிட்டு நாடு விட்டு நாடு ட்ரக் கடத்துறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி க்ளோன்டு செல்லுலார் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு அப்பாவி நபர் இருப்பார், அவருடைய நம்பரை வந்து இவங்க க்ளோன் பண்ணி பயன் பயன்படுத்துவாங்க. அதாவது இது இடைமறித்து என்சிபி வந்து பிடிக்குது, அவங்களுடைய சம்பாஷணைகள் மற்ற இது பார்த்தா இவங்க யார் நம்பரை க்ளோன் பண்ணியிருக்காங்களோ அந்த நம்பர் சம்மந்தப்பட்டதான் அவங்கள்ட்ட மாட்டுவாங்க. இவங்க கடத்துறவர்கள் இந்த மாதிரி கடத்தல்காரர்கள் யாரும் மாட்ட மாட்டாங்க. இது ஒரு வகையான டெக்னிக்கு. இதையும் வந்து இந்த இவங்களை பிடிச்சப்ப தான் தெரிய வருது இந்த மாதிரி. இன்னொன்று வந்து பேக் ஹாக்கிங் டெக்னிக் அப்படின்றது, அதாவது இந்த மாதிரி இடைமறித்து என்சிபியோ மற்றவங்களோ ஏஜென்சிகள் இந்த மாதிரி ஆய இது கடத்துகிறாங்க, போதைப்பொருள் கடத்துகிறாங்க அப்படின்னு ஆய்வு பண்ணுறதோ இடைமறிச்சு எதாவது பண்ணும்பொழுது அவங்களே குழப்புற வகையில் மெசேஜுகளை பாஸ் பண்ணுறது, மொத்தமாக அவங்கள குழப்பி திசை திருப்பும் வேலைகளை செய்வது, இந்த டெக்னிக்கையும் கடத்தல்காரர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து கடத்தலுடைய நவீன ரகங்கள் எப்படி எப்படிலாம் கடத்தல் மாறி இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் என்கிரிப்டடு சோஷியல் மீடியா மூலிமா, அதாவது இந்த டார்க் நெட்டு இந்த மாதிரி இதில் வந்து தகவல் பரிமாறுது. அதுக்குள்ளே யாரும் போய் சாதாரணமாக இன்ட்ராக்ட் பண்ணி அதை இடைமறிச்சோ எதையும் கண்டுபிடிக்க முடியாது. இதன் மூலிமா தகவல் பரிமாற்றம், எங்கெங்கே ட்ரக்கு கடத்துறது, எப்படி பாஸ் பண்ணுறதுன்றத தகவலை பரிமாறிக்குவாங்க. இது வந்து டார்க் வெப் மூலிமா பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இந்த விசாரணையில் தெரிய வந்தது. இது வந்து இந்தியாவில் இப்போ பரவலாக ட்ரக்கு கடத்துறதுக்கு பயன்படுத்துகிற முறைகள். இப்போ வந்து jaffer sadiq மேட்ருக்கு வருவோம். அங்கே அவங்க டெல்லியில் மாட்டினது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ அந்த சூடோபெட்ரின் அப்படின்ற அந்த பொருள், அதுதான் அந்த மெத்து தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள். அதுலேருந்து ஒரு சின்ன இதுலேருந்து மெத்து மெத்தபெட்டைன் வந்து தயாரிக்கலாம். இங்கேருந்து அது வந்து கடத்தப்பட்டு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ரெண்டாயிரம் கோடி ரூபா மதிப்பில் இது வரைக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளில் கடத்திருந்ததாக தகவல் வந்து என்சிபி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இது வந்து எப்படி இவங்களுக்கு போகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் சொன்ன முதல்ல சொன்ன அந்த கோல்டன் ட்ரையாங்கிள், கோல்டன் கிரசன்ட், இது எதுவுமே வந்து ரெண்டு சைடு இந்தியாவுடைய ரெண்டு வலது இடது ஷோல்டர்னு வச்சுக்கிட்டா ரெண்டு சைட்லேயும் வந்து இந்தியாவுக்குள்ளே கடல் மார்க்கமாகவும் நில மார்க்கமாகவும் பல்வேறு வகைகளில் இந்தியாவுக்குள்ளே அந்த பொருட்கள் கடத்தப்படுது. இந்த மேலே இருந்து இதிலேருந்து மியான்மர்லேருந்து கடல் மார்க்கமாக மற்ற நாடுகளுக்கும் வெளியில் போகிறதும் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இப்போது இவங்க எப்படி சிக்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருந்து இந்த சூடோபெட்ரின்றதை வெளிநாடுகளுக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூகே இதுக்கெல்லாம் யூஎஸ்க்கெல்லாம் அனுப்புகிறத நம்ம பார்க்குறோம். என்னடா இது வெளிநாட்டில் தான் இங்கே வரோம், இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்களே அப்படின்னு பார்த்தா, இதுவுடைய பின்னணி என்னன்னு பார்த்தா அந்த சூடோபெட்ரின்றது வந்து மெத்துடைய மூலப்பொருள்னு பார்க்குறோம். இது எங்கே அதிகமாக தயாரிக்கப்படுது பார்த்தா, அதுலேயும் இவங்க என்சிபி எடுத்த ஆய்வு என்னென்னா, மெயினாக சவுத் இந்தியாவிலேருந்து, குறிப்பாக சென்னையிலேருந்து இந்த மூலப்பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குவஹாத்தி, டெல்லி வழியாக வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. கொல்கத்தா, குவஹாத்தி, டெல்லி வழியாக வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. இங்கே இருந்து தான், தென்னிந்தியாவிலிருந்து தான் இந்த பொருள் அதிகமாக கடத்தப்படுகிறது அப்படின்றது ஆய்வு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வரும். கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு கரெக்டாக வரும். இவங்க வந்து jaffer sadiq டீம் வந்து இங்கேருந்து டெல்லியிலேருந்து இந்த ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த சூடோ எபிட்ரின் வந்து இங்கே இருந்து தென்னிந்தியாவிலிருந்து, குறிப்பாக சென்னையிலேருந்து தான் அதிகமாக கடத்தப்படுகிறது அப்படின்றது தெளிவாகுது. ஸோ இதில் இருந்து இவங்க இப்போ ஜாபர் சாதிக்கு தலைமறைவாக இருக்கிறாரு. ஜாபர் சாதிக் சிக்கினார்னா அவர் யார்கிட்ட இருந்து வாங்கினார், அவருக்கு யார் யார் சப்ளை பண்ணுறாங்க, அவர் கூட யார் யார் தொடர்பில் இருக்காங்க அப்படின்ற உண்மைகள் வெளியே வரும். இது ஒரு பார்ட்டு. இது வந்து தேசத்துடைய இறையாண்மையை பாதிக்குது, தீவிரவாதம் மற்ற விஷயங்களுக்கு இந்த கடத்தல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னா இந்த விவகாரத்தில் என்ஐஏ உள்ளே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என்சிபி வந்து அவங்களுடைய சட்டத்தின் கீழே இது நடவடிக்கை எடுத்தாலும் இது தேச இறையாண்மை பாதுகாப்புன்ற மாதிரி வரும்பொழுது என்ஐஏ உள்ளே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பணத்தை இவர் எங்கெங்கே முதலீடு பண்ணியிருக்கார், யார் யாருக்கு கொடுத்துருக்கார், அது எந்தெந்த வகையில் ஹவாலா பணமாக இல்லை பல்வேறு வகைகளுக்கு தீவிரவாத செயல்களுக்கு இல்லை மற்ற விஷயங்களுக்கு இந்த பணம் முதலீடாக போயிருக்கிறதா. மேலோட்டமாக பார்த்தா நாலு படம் எடுத்திருக்காரு, திரைத்துறையில் முதலீடு பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அப்போது இந்த விவகாரத்தில் இவர் எங்கெங்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காரு, இந்த விஷயங்கள் எப்படி எப்படிலாம் போயிருக்குன்னு பார்க்கும் பொழுது இது மணி லாண்ட்ரி ஆக்டு கீழேயும் வரும். அதனால் இடியும் இந்த விவகாரத்தில் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் பார்த்தா பல ஏஜென்சிகள் இந்த விவகாரத்தை தூண்டி துருவி பல விவகாரங்களை வெளிக்கொண்டு வரும் என்று தெரிகிறது. இவர் ஜாஃபர் சாதிக்கோட இந்த பிரச்சனை முடிய வாய்ப்பில்லை. அவருக்கு உதவியர்கள் இந்த இங்கேருந்து இந்த சூடோ எபிட்ரினை தயாரிக்கிறதுக்கு அவருக்கு யார் யார் தயாரித்து கொடுத்தார்கள், இங்கே எங்கெங்கே அதற்கான அவருக்கான சோர்ஸ் இருக்குது அப்படின்றதும் விசாரணையில் தெரிய வரும். அதனால் இந்த விஷ விவகாரம் வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயம் இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இதுக்கு பின்னணியில் இருக்கிற போதை மருந்து கடத்தல் எந்த அளவுக்கு நடக்குது, வெளிநாடுகள்லேருந்து எப்படி உள்ளே வருது, இங்கேருந்து எப்படி இது வெளியில் போயிருக்குது, இது வந்து இந்த சட்டங்கள் என்னென்ன இருக்குது, என்சிபி எப்படி பார்க்குது, இதில் வந்து குறைந்த அளவு சாதாரணமாக மாட்டினா பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷம், அதுலேயும் நீங்கள் தொடர்ச்சியாக பெரிய அளவில் இது பண்ணால் மரண தண்டனை வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இந்த வந்து இந்த என்டிஎஸ்பி ஆக்டில் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, டுவெண்ட்டி செவன் கிளாஸ் ஏ. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி போதைப்பொருள் கடத்துகிறவங்க, இப்போ இந்த jaffer sadiq மாதிரி ஆளுன்னு எடுத்துக்கிட்டால் அவருக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உதவி பண்ணுறது, பணம் உதவி பண்ணுறது, அல்லது அவர் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரிஞ்சே அவரோட தொடர்பில் இருந்தால் அவரும் குற்றவாளி, பத்து ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க இந்த clause twenty one clause A act பிரகாரம். இன்னொன்று பார்த்தா இப்போ அவர் தலைமறைவாக இருக்கிறாரு. அவர் தலைமறைவாக இருக்கிறவருக்கு அடைக்கலம் கொடுப்பதோ, அவருடன் தொடர்பு வைத்திருப்பதோ, அவரை பாதுகாப்பு வேலை செய்கிற பாதுகாக்கும் வேலையை செய்தாலோ அதே குற்றத்தை இவரும் செய்தவர்களாக கருதப்பட்டு இந்த twenty seven clause A act பிரகாரம் அவரும் குற்றவாளியாக கருதப்படுவார். பத்து ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.